ஹாய் ஹலோ மக்களே, welcome to our G V talk channel. இந்த நம்மளுடைய சேனலில் நிறைய serialupdates பற்றி தான் வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ இன்றைக்கான அப்டேட்ஸ் வந்து பார்க்கும்போது ரொம்பவே வந்து இதுவாக தான் இருக்குது. சுருக்கமாக சொல்லப்போனால் நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேர் வந்து ட்ராவல் பண்ணி பேசிகிட்டே போகிறாங்க, ஹோட்டலுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம குமரனும் யமுனாவை கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் விடுறாரு. அங்கே ரெண்டு பேருக்கும் வந்து சமாதானப்படுத்தி சில அட்வைஸை வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டாரு. காவேரி வந்து கூட்டிகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. சாரதாமா காவேரிக்கு ஃபோன் பண்ணால் நான் சேஃபாக தான் இருக்கேன் மாமா அப்படின்ற ஒரு பதிலையும் வந்து சொல்லிடுறாங்க. வீட்டில் வந்து அதே தகவலையும் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இப்போ தான் நம்ம வெண்ணிலாவுக்கு புத்தி வந்திருக்க மாதிரி என்ன பண்ணுறாங்க, பசுபதி கிட்ட போய் நியாயத்தை கேட்குறாங்க. ஏற்கனவே ரொம்ப பயங்கர டெரராக இருக்க பசுபதி சும்மா விடுவாரா? பயங்கர கோபத்தில் இருக்க வெண்ணிலாவை என்ன பண்ணுறாங்க, அடிக்கிற நேரத்தில் பிடிச்சி தள்ளிடுற மாதிரி காட்டியிருக்காங்க. நம்ம வெண்ணிலாவும் கீழே விழுந்துடுறாங்க தான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் தான் என்ன ட்விஸ்ட்னே தெரியல. இப்போ இந்த ஸ்க்ரீனை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடச்சிருக்கும். Tomorrow episode what will happen அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாரு நம்ம டேரக்டர் சார் பிரவீன் பென்னட். அது மட்டும் இல்லாமல் எண்டில் ஒரு ட்விஸ்ட் ஓகே அப்படின்னு கொடுத்துட்டு அது நெக்ஸ்ட் எபிசோட்லேயும் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த அப்டேட்டை வந்து பிரவீன் பென்னட் சார் கொடுக்கும்போது பயங்கர கன்ஃபியூஷன். ஆனால் இப்போ நல்லாவே புரியுது அது என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசுபதி வந்து வெண்ணிலாவை பிடிச்சி தள்ளி விடுறது தான். இதுக்கப்புறம் இது திரும்பவும் கண்டினியூ ஆகும்னு வேற சொல்லியிருக்காரு அதில் அந்த அப்டேட்டில். ஸோ இதுக்கப்புறம் தான் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த பழியை வந்து விஜய் மேலே தூக்கி போடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நேரத்தில் வந்து வெண்ணிலா வந்து தவறான முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரியும் வந்து வெண்ணிலாவோட மாமாவை வந்து பிளாக்மெயில் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கூட பரப்பி விடலாம் பசுபதி. இதுக்கு சப்போர்ட்டிவாக வந்து குமரன் நிமின் ரெண்டு பேரும் வந்து விஜய்க்கு ஆதரவாக நிற்கலாம். ஸோ இது மாதிரி தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஸோ உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் போய் சொல்லுங்கள் நண்பர்களே. அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை கொடுத்துட்டு இனி அடுத்தடுத்து வர அப்டேட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. Thank you.